பதிகம் ஒன்று சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது.
பெருமானுடைய அருள்லேருந்து முதல்ல வந்தது ஆதிபராசக்தி. அதனால தான் அவன் அருள்னு பேர். அவள் தான் ஆதிசக்தி. அதிலேருந்து பிரிஞ்சது ஒவ்வொரு சக்தி. அதனால ஸ்ரீயை தன்னகத்திலே வைத்திருந்தவள் அவள் ஸ்ரீ பார்வதி. அதுக்கப்புறம் ஸ்ரீ வந்து இங்கே வந்தது. அதாவது பாற்கடலில் கடையும் போது நிறைய திரவியங்கள் வெளிப்பட்டது. முத முதல்ல வந்தது விஷம். உங்களுக்கெல்லாம் தெரியும். அது காத்தடிச்ச உடனேயே திருமாலுடைய திருமேனி கருத்து போச்சு. தேவர்கள் ரொம்ப நாள், அதாவது நீண்ட நாள் ஆயுளோட வாழ்ந்து சண்டை போட்டுக்கணும்னு ஆயுளை வச்சுக்கிட்டான். ரொம்ப பேர் நிறைய நாள் வாழ்ந்து ஆயுளை நீட்டிப்பது வந்து புண்ணியத்துக்காக. ஆனால் அந்த தேவர்களும் அசுரர்களும் என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப நாள் நம்ம உசுரோடு இருந்து நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சண்டை போட்டுக்கிறதுக்காக அமுதம் தேட்டாங்க. அந்த மாதிரி எண்ணத்தில் கோளாறாக அதை கடைஞ்ச உடனே இப்போ முத முதல்ல புட முறம்னு ஒன்று இருக்குது. அதில் புடைக்கும் போது வேண்டாதது வெளியில் போய்டும், வேணுங்கிறது உள்ளே இருக்கும். சல்லடைன்னு ஒன்று இருக்குது. அது நல்லதை கீழே வச்சுக்கிட்டு கெட்டதை மேலே வச்சுக்கும். நம்ம முறமா சல்லடையான்னு நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அது மாதிரி அவர்களுடைய குணத்தில் கோளாறு வந்ததுனால பாற்கடலை அவங்கெல்லாம் கொஞ்சம் ஹெவி டியூட்டின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வல்லமை உற்றவர்கள். அதனால மந்தார மலையை மத்தா போட்டு வாசுகின்னு ஒரு பாம்பை பிடிச்சி, நல்ல வேளை தான் கயிறு கழிச்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம், பாம்பை பிடிச்சிட்டாங்க. பாம்பையே கயிறாக வச்சு அந்த மந்தார மலை அப்படிங்கிறத மத்தா வச்சு கடைய ஆரம்பித்தாங்க. கடலை கடைஞ்ச உடனே அது வரைக்கும் யாரும் கடைஞ்சதே இல்லை போல இருக்குது. அதனால் நம்மளாம் தயிரை கடைஞ்சோம்னா முதல்ல உள்ளே ஏதாவது பூச்சி ஒன்று ரெண்டு தூசி இருந்தால் மேலே வந்துடும். அப்புறம் கடைய கடைய வெண்ணெய் வரும், வெண்ணெய் எடுத்து வச்சுட்டு காய்ச்சி நெய்யாகும். அது மாதிரி பாற்கடலை கடைஞ்ச உடனே முதல் முதல்ல வந்தது விஷம். அந்த விஷம் வெளியில் வந்தது. அந்த விஷம் வெளியில் வந்த உடனே இந்த மத்தா போட்டு கடைஞ்ச பாம்பு இருக்கே, அது அதோட அந்த போட்டு இழுக்கணும் தா வேகம் தாங்காமல் அது வாயிலேருந்து விஷத்தை விட்டுட்டோம். இந்த இனம் இனத்தோடு சேரணும், விஷம் விஷத்தோடு சேர்ந்து போச்சு. இது நல்லதாக வந்தால் வேறு பக்கம் சேர்ந்துருக்கும். இதுவும் வந்தது விஷம், அதில் வந்தது விஷம். அதனால ஆழம்னு பேர் விஷத்துக்கு. அந்த ஆழமும் இந்த ஆழமும் ஒன்றா சேர்ந்துச்சு. அதனால தான் அதுக்கு ஆளாளம்னு பேர்.
ரெண்டும் ஒரு, ஒரு பையன் சுமாராக இருந்தாலே ஊரு தாங்காது. ஏன்னா சரியாக சேர்ந்தோடனே ரெண்டு பேர் காற்று அடிக்க ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் தெரிச்சு ஓட ஆரம்பித்தார்கள். எல்லாரும் ஒன்றாங்க தேவர்களோடு சேர்ந்து மகாவிஷ்ணுவும் தன்னுடைய திருமேனி கருக்க ஓடினார். அந்த காற்று பட்ட உடனே அதுக்கு முன்னாடி சக்கச்சவேன்னு இருந்தாராம். அந்த ஆளாளம் வந்த உடனே அவருடைய கருமேனி கருநீல திருமேனி ஆச்சு. கருநீலம், கருப்பல்ல, கருநீலம். அதுக்கு பேர் கிருஷ்ணவர்ணம்னு பேர். கிருஷ்ணம்னா கருநீல வண்ணம்னு பேர். அதனால கருத்து போச்சு திருமேனி. அப்படி வந்த விஷத்தை சிவபெருமான் ஒரு உத்தரவு போட்டார். சுந்தரா, இந்த முன்னாடி உட்காந்துருக்காரு பாருங்க, அந்த மாதிரி பேர் வைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு நீங்கள் சொன்னால் நம்ம நீங்கள் எனக்கு நீங்கள் கார் ஓட்டுனது திருவாசகம்.
சுந்தரா சுந்தரா அவ்விடத்தை இவ்விடம் கொண்டு வான்னாராம்.
எல்லாருக்கும் எல்லாரும் ஓட்டுவாங்கல்ல, எனக்கு திருவாசகமே கார் ஓட்டுச்சு. அந்த பையன் பேர் திருவாசகம்.
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு கார் கொண்டு வந்த டிரைவர் பேர் என்னன்னு கேட்டேன்.
நிஜமா போன தரமும் அந்த பையன் தான் கொண்டு வந்தான்.
அவர் திருவாசகம்னாரு. திருவாசகம் படிக்கிறதுக்கு திருவாசகமே எங்களை கூப்பிட்டு போகிறாரு.
இப்போ கேட்டார், ஏன் உங்கள் அப்பா உனக்கு ஏன் திருவாசகம்னு பேர் வச்சாங்கன்னு கேட்டேன். முதல்ல ஜெயராமன்னு வச்சாங்க, அப்புறம் தான் திருவாசகம்னு வச்சாங்க. எங்கள் அக்கா பேர் பரமேஸ்வரி, அண்ணன் பேர் என்னன்னு சொன்னார். நான் கேட்டுக்கிட்டேன். இப்போ சொன்னேன், உங்களுக்கு பேர் வைக்கிறதுக்கு அவங்க ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும், இந்த பேரை வாங்கிறதுக்கு நீங்கள் ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். திருவாசகம்னா என்னன்னு தெரியுமாண்ணே? ஒரு நூல்னு சொல்லுவாங்கன்னாரு. அப்புறம் வரும்போது சின்னதாக அந்த கதையை மட்டும் சொன்னேன். ஊரம் விட்டு காசு எடுத்து நல்ல வேலைக்கு செலவு பண்ணதுக்கப்புறம் அதுக்காக ஒரு உபத்திரம் வரும். நல்லதுக்கு தான் பண்ணுவோம், நம்ம நல்லதுன்னு நினச்சி பண்ணுவோம். அப்போ அதில் ஒரு செயல் தடையாக வரும். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லவங்களாக இருக்க முடியாதே. ஏன்னா நல்லவங்களோட நம்ம இருந்தால் தான் இருக்கும். அதுக்கு தான் அடியார் கூட்டம் நமக்கு சேரும். திருவாசகத்து அடியார் கூட்டத்தில் இருந்தவனா தான் இந்த சிந்தனை வரும். வெளியில் போனால் நம்ம பேச முடியாது. இன்னும் ஏன் சிறு திருவாசகம் முற்றுவதெல்லாம் ஆரம்பிச்சுட்டு ஐயா பேசிகிட்டு இருக்கான்னு நினைப்பீங்க. ஒரு கருத்தை நம்ம பரிமாறிக்கிறதுக்கு தானே, அதை நம்ம வாழ்க்கையோடு ஒத்து பார்க்குறோம், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே அந்த பையன் ஓட்டுன்னு சொன்னேன், அரசருடைய காசை எடுத்து போர் செய்யறதுக்கு குதிரை வாங்க போனவர் கோயிலை கட்டினார். காசை அனாவசியமாக அரசாங்கத்துக்கு காசை தப்பாக செலவழிச்சேன்னு அரசர் பனிஷ் பண்ணார். ஜெயிலில் போட்டாங்க. போட்டவுடனே சாமி வருத்தப்பட்டு சொன்னார். சிவபெருமான் நரிகளை எல்லாம் குதிரையாக மாற்றி அவர்கிட்ட கொடுத்தாரு. மறுபடியும் வெளியில் விட்டார். மறுபடியும் நடுராத்திரி மேலே குதிரையெல்லாம் மறுபடியும் நரியாக மாறி போயிடுச்சு, நீ வந்து ஊழல் பண்ணிட்ட அப்படின்னு மறுபடியும் மாணிக்கவாச பெருமானை, அப்போ மாணிக்கவாசகர் பேர் கிடையாது, பாண்டியநாத் அமைச்சர் தானே, அதனால் வந்தார். மறுபடியும் அவருக்கு அவருடைய திருமேனியை தொந்தரவு பண்ண ஆரம்பித்தார் மாணிக்கவாச பெருமானுக்கு. அப்படி இருந்த உடனே அந்த சீற்றத்தின் காரணமாக பெருமானுடைய அருள், அதனால் வைகை ஆற்றுல வெள்ளம் வந்தது.
வைகை ஆற்றுல வெள்ளம் வந்தது. வைகையில் வெள்ளம் வந்ததுங்கிறது அப்போ தான், அதுக்கப்புறம் தண்ணியே வரல, அதனால் வெள்ளம் வந்தது. அப்படி வரும்போது சந்தனக்கட்டைகள், அகில் கட்டைகள் இதெல்லாம் மரத்தோட மரமாக அடிச்சு வந்து வைகை வெள்ளத்தில் அவ்வளோ மணமாக இருந்ததுன்னு திருவிளையாடல் புராணம் சொல்லும். புதுசாக தண்ணி வந்தால் ஒரு வாடை அடிக்கும். புது தண்ணின்னா ஒரு நுரைய நுங்கு நுரையுமா வரும்பாங்க. ஆனால் அந்த வெள்ளம் வந்து மிகவும் மனமுள்ளதாக இருந்ததாம். அத்தனை திருவங்கிலையும் கலந்து கொண்டு வந்ததுனால அதுக்கு வைகை ஆற்று வெள்ள தீர்த்தம்னு பேர் வச்சான். தீர்த்தம்னா பாவத்தை போக்கணும்னு பேர். பழைய காலத்தில் ஐயாக்கெல்லாம் தெரியும், ஆசிரியர்கள்லாம் பாடம் சொல்லுவாங்க, தாகத்தை போக்காத தண்ணீர். உங்களுக்கு அந்த பாட்டு நினைவு இருக்கா ஐயா? தாபத்துக்கு ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உணவாத அன்னம், தாபத்தை தீர்க்காத தண்ணீர். அப்புறம் ஒன்று சொல்லுவார், அதாவது அந்த குடும்ப சூழ்நிலை தெரியாத பெண்களை சொல்லுவார், கோபத்தை நீக்கா வேந்தன், குருமொழி கொள்ளா சீடன். அதுக்கப்புறம் எங்கள் வாத்தியார் சொல்லுவார், ஆறி போன காப்பியும் சரி, அன்பில்லாத மனைவியும் சரி, இது எட்டுமே இருந்தால் உருப்படாதும்பாங்க. அது இருந்தும் பயனில்லைன்னு அர்த்தம். காப்பி ஆறி போனால் அதுக்கு மதிப்பு இல்லை, மனைவிக்கு அன்பு இல்லைன்னா மதிப்பு இல்லை. அது மாதிரி இந்த பொருள்களை சொல்லும்போது பாவத்தை தீர்க்காத தீர்த்தம், அந்த தீர்த்தம்னு ஒன்று இருந்தால் அந்த பாவத்தை தீர்ப்பதாக இருந்தால் தான் அதுக்கு பேர் தீர்த்தம்னு பேர். அப்படி வைகை ஆற்று வெள்ளத்தில் எல்லா திரவங்களும் கலந்து வந்துதான். அதை உலக மக்களுடைய பாவத்தையெல்லாம் போக்குறதுக்கு கொஞ்சோண்டு தீர்த்தம் பத்தாதுன்னு வைகை ஆற்றுல வர அவ்வளோ தண்ணீரையும் தீர்த்தமாக மாற்றியதான் பெருமானுடைய திருவருள். சந்தனம், அகில, என்னென்ன வாசனை இருக்கோ அத்தனை பூ, என்னென்ன வாசனை மரங்கள் இருக்கோ அத்தனை, என்னென்ன வா மனமுகுந்த பொருள்களுக்கு அவ்வளவும் கலந்து அந்த வைகை ஆற்று வெள்ளத்தில் தீர்த்தம் வந்துதான். நம்ம சாதாரணமாக சிவாலயங்களையும் பெருமாள் கோயில்லையும் நம்ம போய் தரிசனம் பண்ணும்போது தீர்த்தம் கொடுக்கறதுல ஒரு மணமான வாசனை இருக்கும். பெருமாள் கோயில் போனால் துளசி வாசனை இருக்கும். ஆ, பச்சை கற்பூரம், ஏலக்காய், எத்தனை சாமம் போடணும் தெரியுங்களா ஐயா? பதினேழு சாமம் போடணும். ஆமாம், அது விரைவில் அந்த பதினேழு சாமான் போட்டு நான் தீர்த்தம் கொடுத்து தரலான் இருக்கேன். எல்லாருக்கும் தரணும். ஏன்னா உள்ளுக்கு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, குங்குமப்பூ முக்கியமாக போடணும். அந்த உள்ளுக்கு சாப்பிட்ற தீர்த்தம் நமக்கு சுத்தமான தண்ணி. ஏன்னா அப்போ தான் இந்த தொண்டைக்கு உள்ள இருக்கிற அத்தனை கஷ்டமும் நமக்கு போகும். அதுக்காக தான் தீர்த்தம்னு பேர். கொஞ்சமாக கொடுப்பாங்க.
அதுக்கு பேர் வாங்கி குடிக்கிறதுக்கு பேர் ஆச்சமணம்னு பேர். ஆச்சமணம்னா ஒரு கருப்பு உளுந்து இருக்குல்ல, அந்த உளுந்தை கையில் எவ்வளோ வச்சு வரணும் இருக்கோ அந்த அளவுக்கு தான் அதை வைக்கணும். அதை வந்து எப்படி சாப்பிடணும்னா பல்லு படாமல் உதட்டில் உறிஞ்சி குடிக்கணும். நம்ம ஒரு நாளும் செய்ய முடியாது. அதுக்கு பேர் ஆச்சமணம்னு பேர். இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா ஞானசம்பந்த பெருமான் திருவீழிமிழலை தேவாரத்தில் சொல்லியிருக்கிறார். உளுந்து உருளும் அளவில் நம்மளுடைய வினைகளை பெருமான் தீர். ஒரு உளுந்தை உருட்டி விட்டா உருளுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அந்த மைக்ரோ செகண்ட்னு சொல்கிற வினாடிகளில் நம்மளுடைய வினைகளை பெருமானுடைய அருளான அந்த தீர்த்தம் தீர்க்கும்னார். அப்படி அந்த தீர்த்தம் வந்தது. அந்த தீர்த்தத்தில் உங்களுக்கு தான் தெரியும், வந்தி பாட்டி ஒரு வேலைக்கு ஆள் இல்லைன்னு நினச்சா அவர் போய் வேலையால் பெருமான் கூலிக்கு போனார். வேலை செய்யாமல் வாங்கினோன்னா அரசன் வந்து தண்டிச்சான், முதுகில் அடி வாங்கினார். அடி வாங்கினோன்னா மலைக்கு போனார். அவர் வாங்கின அடி உலகத்தில் எல்லாருடைய முதுகுலையும் விழுந்தது. நமக்கு திருவாசகம் கிடைச்சது அப்படின்னு அந்த வர்ற பையன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். கார் ஓட்டின திருவாசகத்துக்கு
யாரு?
அப்போ சொன்னார். அப்போ திருவாசகம்னா என்ன கேட்டார்? அடி வாங்கினா திருவாசகம் அப்படின்னு. ஓ, அடி வாங்கி வந்ததா? அது சாமி அடி வாங்கி நமக்கு கொடுத்தது. மற்ற உயிர்கள் எல்லாம் அந்த அடி விழுந்தது, பெருமான் மேல விழல. அதனால தான் அந்த புன் சுமந்த புன்மேனி பாடுதுங்கானம்மானா என்பது எட்டாவது திருமுறை, எட்டாவது பதிகம், எட்டாவது பாட்டு, பண் சுமந்த பாடல் பரிசு என்ற பிரதிப்பாடல். ஆகையால நாம் சிந்திக்கிறதுக்கு ஒரு நேரம் எடுத்துக்கொண்டேன், பொறுத்து கொள்ள வேண்டும். சிவபுராணம் முதலாக தொடங்குவோம். நாலாவது அகவல்ல சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
ஐயா, இந்த நீராடுறதுனால உள்ள பயனை பற்றி ஐயா சொன்னாங்க, வைகையை பற்றியெல்லாம் சொன்னாங்க. இந்த
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் அன்னிப்பான் தாழ் வாழ்க.
தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, திறம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தில் நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்டருள் செய்தீர் என் அதற்கு எட்டா வெள்ளாழ்கடலில் இறைஞ்சி
நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர்
பொல்லா வினையே புகழுமாறு வந்தறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
மாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்ளே
எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா உழைப்பாக வேதங்கள்
இணைப்பாக வேதங்கள் யா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் ஏமான விமலா.
பொய்யாயிரு எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
அஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
என்னை புகுவிப்பாய் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணங்கு நெய் கலந்தாற் போல
சிறந்தடியா சிந்தனையுள் தேனூறி நின்றே பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்.
திறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை
மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோள் போர்த்து எங்கும் புழுங்கழுக்கு மோனி மலஞ்சோறும் உண்பதே வாயில் குடிலை.
புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
கலந்த அன்பாகி கசிந்து உள்ளொருங்கும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி
நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு.
தாயில் சிறந்த தயாளான தத்துவனே மாற்ற சோதி மறந்த மனச்சுடரே.
நேசனே அயனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே.
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராசை நின்ற பெருங்கருணை பேராலே.
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கி என்னாரீராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனே யாவையும் மாயல்லையுமாம் ஜோதியனே நுண்ணேருனே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து எமையாட்கொண்ட எந்தை பெருமானே.
கூட்டமைஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரவும் உணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காக்கரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தமிக்காய் நின்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
மாற்றமா மையகத்தில் எங்கேனே வந்தறிவாம் தேத்தனே தேற்றத் தெளிவே எற்றின் தெளிவே.
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே திருவிகார விளக்குடம்பில் உட்கிடப்ப.
ஆற்றே எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து உய்கட்டு மெய்யானார்.
வந்து அவனில் சாராமே வல்ல புலகமை வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லருள் கூத்தனே தென் பாண்டி நாட்டானே.
ஓ என்று சொல்லற்கரியானை
சொல்லற்கு சொல்லி திரும்படிக்கே சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வரே சிவபுரத்தில் உள்ளார் சிவன் அடிக்கே பல்லோரும் ஏத்த பணிந்து பணிந்து சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
சிவா.